இந்த saree ஒரு அழகான பீகாக் கலரில் இருக்குது. பார்டரும் நம்ம முந்தியம் பார்த்திங்கனாக்கா ஒரு ராணி பிங்க் கலரில் இருந்துச்சு. அதனால் ராணி பிங்க் கலரில் இதுக்கு ப்ளவுஸ் இல்லாமல் அதே பீகாக் கலரில் உள்ள சாதாரணமாக ஒரு சிம்பிளான ஒரு ப்ளவுஸை ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரியே சிம்பிளாக நம்ம சாதாரண ஊசியில் எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு பார்த்திங்கனாக்கா கையோட அளவு ரொம்ப ஷார்ட்டாக வைக்காமல் கொஞ்சம் லாங்காக 3/4 மாதிரியே கை கொஞ்சம் லாங்காக வச்சுருக்கிறேன். சேம் கலரில் ஸ்டோன் ஒர்க் வச்சது மாதிரி லேஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு சைட்லேயும் லேஸ் கொடுத்துருக்குறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம அதே மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சது மாதிரியும் ஆரி ஒர்க் மாதிரி உள்ளது மாதிரியும் தைக்கிறதுக்காக இந்த மாதிரி பீட்ஸ் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். இது கோல்டன் கலரில் உள்ள பீட்ஸு தான். ரொம்ப சின்னதாக உள்ள சுகர் பீட்ஸும் கிடையாது, கொஞ்சம் பெருசாக உள்ள சைஸும் கிடையாது. இந்த மாதிரி பீட்ஸை வாங்கிக்கோங்க. இப்போ இதுக்கு பிறகு பார்ட்ரு உங்களுக்கு ராணி பிங்க் கலர் அப்படிங்கிறதுனால அதுக்கு மேட்சாகவே இந்த மாதிரியான ஒரு ஸ்டோன் வாங்கியிருக்கிறேன். இந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு கீழே விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி B7000 அப்படிங்கிற இந்த க்ளூ வாங்கியிருக்கிறேன். சாதாரணமாக உள்ள க்ளூலாம் உங்களுக்கு இது அவ்வளோவா நமக்கு ஸ்ட்ராங்காக நிற்காது. அதனால் இந்த மாதிரி க்ளூ தான் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 3 சென்டிமீட்டர் அளவுக்கு கொஞ்சம் உயரம் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு 1.5 சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு டாட் டாட்டாக வச்சுக்கிட்டேன். ஒரு 7 டாட்டு இதில் கொடுத்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக லைனாக இதில் கொடுக்கல, கொஞ்சம் முக்கால்வாசி நமக்கு மேலே இருக்கிறது மாதிரி உள்ளது. இதுக்கு கீழேயும் உங்களுக்கு 7 டாட் கொடுத்துருக்கேன், மேலேயும் 7 டாட்டு கொடுத்துருக்குறேன். இப்போ இதுக்கு நேராக நம்ம அப்படியே கோடு போட்டது மாதிரி அந்த பெண்ணாலேயே நான் இந்த மாதிரி நேராக கோடு போட்டுட்டேன். இப்போ இதில் இந்த க்ளூவை கொஞ்சம் நல்லா தாராளமாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல்லாகவே இதில் அப்ளை பண்ணிட்டோம்னா சீக்கிரம் காஞ்சிரும் அப்படிங்கிறதுனால ஒரு 2-3 அளவுக்கு இந்த மாதிரி கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுருக்கிற இந்த மாதிரி ஸ்டோனை இதில் நம்ம ஒட்டிக்கின்னு இப்போ அந்த 3 சென்டிமீட்டர் உயரத்துக்கு தகுந்தது மாதிரி இதில் 4 ஸ்டோன் வர்றது மாதிரி நான் ஒட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த லேஸ் பார்த்திங்கனாக்கா ஒரு மீட்ரு 13 ரூபா போட்டிருந்துச்சு. அதனால் இதில் ஒரு 1.5 மீட்ரு அளவு நான் இதில் லேஸ் வாங்கியிருக்கிறேன். நான் இதை கழுத்துக்கு இந்த லேஸ் கொடுக்கல, கையில் தான் இப்போ ரெண்டு சைடும் பார்ட்ரு வர்றது மாதிரி கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த ஸ்டோன் பார்த்திங்கனாக்கா மொத்தமே உங்களுக்கு ஒரு பாக்கெட்டு 38 ரூபா போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நான் இதில் கோல்டன் பீட்ஸும் 35 ரூபாய்க்கு இதில் வாங்கியிருந்தேன். இதில் பாதி அளவு தான் நம்ம இப்போ இதில் யூஸ் ஆகும், பாக்கி அப்படியே நம்ம வச்சிடலாம், வேறு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டோனை இந்த மாதிரி கோணல் மாணலாக இல்லாமல் அப்படியே கரெக்டான அளவில் இதில் நம்ம ஒட்டி எடுத்துக்குவோம். கொஞ்சம் லேசாக காஞ்ச பிறகு நம்ம கையால் நல்லா அழுத்தி விட்டுக்குன்னு ப்ரெஸ் பண்ணி அப்போ தான் உங்களுக்கு ஸ்டோன் வந்து நல்லா உங்களுக்கு ஒட்டும். ப்ரெஸ் பண்ணும்போது நம்ம மேலேயும் கீழேயும் அப்படியே உங்களுக்கு துணி ஒட்டிடும் அப்படிங்கிறதுனால தான் நடுவில் இதே மாதிரி ஒரு அட்டையை நான் கட் பண்ணி அதில் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். அப்போ நமக்கு கீழே உள்ள துணியும் மேலே உள்ள துணியும் நமக்கு ஒட்டாது அப்படிங்கிறதுனால இப்போ ஃபுல்லாக பாருங்கள், ஒரு கைக்கு நான் முடிச்சிட்டேன். அடுத்த கைக்கும் இப்போ முடிக்க போகிறேன் பாருங்கள். சூப்பராக நமக்கு இவ்வளோ சிம்பிளாக நமக்கு ரெடி பண்ணிடலாம். சிம்பிளாக உள்ள ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு மெட்டீரியல் வாங்குறதா இருந்தால் 480 ரூபா ஆகும். ஆனால் இதுவே நம்ம தைச்சோம்னாக்கா ஒரு 50 ரூபா கூட ஆகாது. இதோட செலவு சிம்பிளாக நம்ம முடிச்சிடலாம். ஆரி ஒர்க்கு நமக்கு போட தெரியல அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஊசி நூலாலேயே நம்ம எந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்தது மாதிரி அப்படியே நம்ம வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே நம்ம தச்சு எடுத்துடலாம். இப்போ சூப்பராக எல்லாமே நம்ம முடிஞ்சிருச்சு. இப்போ கையாலையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு பிறகு பீட்ஸ் வச்சு இப்போ இதுக்கு மேலே நம்ம ஊசி வச்சு நம்ம தச்சு எடுத்துடலாம். எந்த மாதிரியாக நம்ம டிசைன் போடுறோமோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்மளே முடிவு பண்ணி நம்ம தைச்சிக்கின்னு நம்ம நெருக்கமாக தைக்கணுமா இல்லை கொஞ்சம் தூரம் தூரமாக நம்ம தைக்கலாமா அப்படின்னு. இப்போ நான் இதில் 4 வச்சுருக்கிறதுனால ஒன்று விட்டு ஒன்று நான் தைக்க போகிறேன். நெருக்கமாக நம்ம தைச்சோம்னாக்கா ரொம்ப அப்படியே நமக்கு இடைவெளி இல்லாமல் தெரியும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி தைக்க போகிறேன். இதுவே நீங்கள் பட்டு புடவைக்கு இல்லாமல் சாதாரண புடவைக்கு ஸ்டோன் ஒர்க்கு புடவையோ வேறு டிசைனர் புடவையோ இருந்தாலும் நம்ம இதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த டிசைனில் தைக்கணுமோ அதே மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். தைச்ச ப்ளவுஸ்லேயே இந்த மாதிரி ஊசி நூல் வச்சு நம்ம ஸ்டோன் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம தைச்சி முடிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் இதே மாதிரி தைச்சி முடித்த பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், இப்போ இதுலேயே இந்த மாதிரி லேஸ் பார்டர் மாதிரி வைக்காமல் சாதாரணமாக நம்ம ஸ்டோன் ஒர்க்லேயே பார்டர் மாதிரி கொடுத்தோம் நம்ம தைக்கலாம். நம்ம சேரீ ரொம்ப ஹெவியான ஒர்க்குள்ள சேரீயாக இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி ப்ளவுஸோட கையில் ஃபுல்லாகவே நம்ம செயின் ஸ்டோன் அப்படிங்கிறது மாதிரி அதை ஃபுல்லாக வச்சு தைச்சிடாதீங்க. கீழே இருக்கிற சேரீயை அப்படியே ஃபுல்லாக நமக்கு கீழ்ப்பக்கம் இழுத்து இழுத்து அப்படியே அசிங்கமாகிடும். இந்த மாதிரி ஒரு முக்கால் வாசி தைச்சா போதும். இப்போ கழுத்துக்கும் பாருங்கள் அதே மாதிரி ஒன்று விட்டு ஒன்று வச்சு தைச்சிருக்கிறேன். இப்போ எப்படி இருக்குது இந்த ப்ளவுஸுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டே நான் அந்த சேரீ எப்படி இருந்துச்சு அப்படின்னு நான் கட்டி வீடியோவில் காமிச்சிருந்தேன். இப்போ இதுதான் சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?